வணக்கம். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அமித்ஷாவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராட்டம் வெடித்துள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு 75 ஆண்டு ஆனதன் நினைவாக அரசியல் அமைப்பு தின விவாதம் நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சிகள் இந்த விவாதத்தின் போது மத்திய அரசு மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருந்தனர். இதற்கு பதிலளித்து பேசிய அமித்ஷா, அம்பேத்கர் என்று முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை சொல்லியிருந்தால் சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும். இப்படி உள்துறை அமைச்சர் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. தனது பேச்சிற்கு உள்துறை அமைச்சர் தற்போது விளக்கமளித்துள்ளார். அதில், எனது பேச்சை முழுமையாக கேளுங்கள், அதன் பின்னர் விமர்சிக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வந்தேன் என்பதை கேட்காமலேயே என் மீது விமர்சனங்கள் அடுக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் நான் பேசியதை காங்கிரஸ் கட்சியினர் திரித்து கூறுகிறார்கள். அம்பேத்கரின் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக தான். எனவே நாங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் அல்ல, காங்கிரஸ் தான் அவருக்கு எதிரானது. இவ்வாறு விளக்கமளித்த உள்துறை அமைச்சரின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லாத எதிர்க்கட்சிகள் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கின. இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடு முழுவதும் காங்கிரசினர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் திமுக போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இன்று காலை 11:30 மணி அளவில் போராட்டத்தை திமுக தொடங்கியுள்ளது. மறுபுறம் விசிக பல்வேறு இடங்களில் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஆம்பூரில் விசிகவின் 100 பேர் ரயில் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சென்னை மாநில கல்லூரியில் இந்திய மாணவர் சங்கத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.